ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி பிராத்மிக்கில் எயிட்டீன்த் லெசனுக்கு பேக் சைடில் அந்த சங்க்யா நம்பர்ஸ் வந்து ஒன் டூ தேர்ட்டி இருக்கு இல்லையா, இதுவும் வந்து எக்ஸாமுக்கு வரக்கூடியதா இல்லையா. ஸோ இப்போது இந்த சங்க்யா நம்பர்ஸ் வந்து எப்படி என்னென்ன எப்படி வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றதையும் என்ன வார்த்தைகள் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகேவா? ஒன்று ஏக், இரண்டு தோ, மூன்று தீன், சார் நான்கு, பாஞ்ச் ஐந்து, சஹ ஆர் சே ஆறு, சாத் ஏழு, ஆட் எட்டு, now nine ஒன்பது, தஸ் பத்து டென், கியாரஹ் பதினொன்று லெவன், பாரஹ் பன்னெண்டு டுவெல், தேரஹ் பதிமூன்று தேர்ட்டீன், சௌதஹ் பதினாலு ஃபோர்டீன், பந்திரஹ் ஃபிஃப்டீன் பதினைந்து, சோலஹ் பதினாறு சிக்ஸ்டீன், சத்ரஹ் பதினேழு செவன்டீன், அட்டாரஹ் எயிட்டீன் பதினெட்டு, உன்னீஸ் பத்தொன்பது நைன்டீன், பீஸ் டுவெண்ட்டி, இக்கீஸ் டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஒன்று, பாயீஸ் டுவெண்ட்டி டூ இருபத்தி இரண்டு, தேயீஸ் இருபத்தி மூன்று டுவெண்ட்டி த்ரீ, சௌபீஸ் டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நான்கு, பச்சீஸ் இருபத்தி ஐந்து டுவெண்ட்டி ஃபைவ், சப்பீஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறு, சத்தாயீஸ் இருபத்தி ஏழு டுவெண்ட்டி செவன், அட்டாயீஸ் இருபத்தி எட்டு டுவெண்ட்டி எயிட், உன்தீஸ் டுவெண்ட்டி நைன் இருபத்தி ஒன்பது, தீஸ் முப்பது தேர்ட்டி. இப்போது இது எல்லாமே ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சஹ ஆட் சே சாத் ஆட் now தஸ் கியாரஹ பாரஹ தேரஹ சௌதஹ பந்திரஹ சோலஹ சத்ரஹ அட்டாரஹ உன்னீஸ் பீஸ் இக்கீஸ் பாயீஸ் தேயீஸ் சௌபீஸ் பச்சீஸ் சப்பீஸ் சத்தாயீஸ் அட்டாயீஸ் உன்தீஸ் தீஸ். இப்போது இதெல்லாம் ஏக் தோ தீன் அப்படின்னு வருது இல்லையா. ஸோ இப்போது பதினொன்று அதாவது லெவன் அப்படின்றது கியாரஹ் பாரஹ் அப்படின்றது தீ அப்படின்றது தேரஹ், அப்போது சௌதஹ் பந்திரஹ் அந்த பாஞ்ச் அப்படின்றதுலேருந்து பந்திரஹ், அப்போது சாத் அப் சே அப்படின்றது சோலஹ், சாத் அப்படின்றதுலேருந்து அதாவது ஏழு, சாத் அப்படின்றதுலேருந்து சத்ரஹ், அப்புறம் ஆட் அப்படின்றதுலேருந்து அட்டாரஹ். அந்த ரஹ், சோலஹ், சத்ரஹ், அட்டாரஹ், சௌதஹ் அப்படின்ற வார்த்தை மட்டும் சேர்ந்து வருது இல்லையா, அதை வச்சு நம்ம இதை ஞாபகப்படுத்திக்கலாம். ஓகேவா? இப்போது நவ் அப்படின்றது உன்னீஸ் அப்படின்னு மாறுது. அப்போது பீஸ், உன்னீஸ் பீஸ். இப்போது அடுத்ததுலேருந்து எப்படி வருது அப்படின்னா இக்கீஸ், பீஸ், இக் அப்படின்றது வந்து ஒன்று அப்படின்றதா. ஸோ அப்போ இக்கு ப்ளஸ் பீஸ் அப்படின்றது இக்கீஸ். அப்புறம் பாரஹ் பார்த்தோம் இல்லையா, அப்போது பீஸோட சேர்ந்து பாயீஸ். அதே மாதிரி தேயீஸ், சௌபீஸ், சௌதஹ் இருந்தது இல்லையா, அப்போ சௌபீஸ். அப்புறம் பந்திரஹ் அப்படின்னா பதினஞ்சு, அப்போது அதுலேருந்து பச்சீஸ். ஏன்னா இது வந்து இக் பீஸ் அப்புறம் இருபது அப்படின்றதுக்கு அப்புறமா வருது இல்லையா, ஸோ அதெல்லாம் பீஸ், சப்பீஸ், சத்தாயீஸ், அட்டாயீஸ். இப்போது பத்தொம்போது நைன்டீன் அப்படின்றது எப்படி வந்துச்சு, உன்னீஸ் அப்படின்னு வந்தது. இது பீஸுக்கு முன்னாடி இருக்கிறது உன்னீஸ் அப்படின்னு வந்துச்சு. இது தீஸ், அதாவது முப்பதுக்கு முன்னாடி இருக்குது, ஸோ உன்தீஸ். புரிஞ்சுது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை மட்டும் ஃபுல்லாக ஒரு தடவை படிச்சிடுறேன். ஏக், தோ, தீன், சார், பாஞ்ச், ச, சாத், ஆட், now, தஸ், கியாரஹ், பாரஹ், தேரஹ், சௌதஹ், பந்திரஹ், சோலஹ், சத்ரஹ், அட்டாரஹ், உன்னீஸ், பீஸ், இக்கீஸ், பாயீஸ், தேயீஸ், சௌபீஸ், பச்சீஸ், சப்பீஸ், சத்தாயீஸ், அட்டாயீஸ், உன்தீஸ், these. Okay friends, இந்த சங்கியா அதாவது நம்பர்ஸ் இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.